தெரிந்த கோவில் தெரியாத தகவல். பூமியில் உள்ள சொர்க்க இடம் அப்படின்னு சொன்னா திருமலையை தான் சொல்லணும். அந்த இடத்துல பல அதிசயங்கள், அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட திருமலையில இருக்கிற வெங்கடாச்சலபதியின் அறியப்படாத சில விஷயங்களை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். தெய்வ சிலைகள் பொதுவாக கருங்கல்ல தான் செதுக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த சிலை சிற்பியின் உளிப்பட்டை எந்தவித அடையாளத்தையும் வெங்கடாச்சலபதி சிலையில காண முடியாதாம். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள குளிர் பிரதேசம். இருந்தாலும் அதிகாலை நாலரை மணிக்கு குளிர்ந்த நீரால அபிஷேகம் செய்யும் போது பெருமாளுக்கு வேர்த்து விடுமா. பீதாம்பரத்தால அந்த வேர்வையை ஒற்றி எடுப்பாங்களாம். ஏழுமலையான் சிலை எப்போதும் நூத்தி பத்து டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பத்திலேயே இருக்கும் சொல்றது ஒரு பெரிய அதிசயமான ஒரு விஷயம். ஒவ்வொரு வியாழக்கிழமை ஏழுமலையானுக்கு அபிஷேகம் செய்வதற்கு முன்னதாக நகைகளை களைவாகலாம். அப்போது ஏழுமலையானின் ஆபரணங்கள் சூடா கொதிப்பதாக சொல்றாங்க. ஏழுமலையானுக்கு ஒரு புதிய மண் சட்டியில் பிரசாதம் படைப்பாங்களாம். தயிர் சாதம் தவிர வேறு எந்த நைவேத்தியம் கர்ப்ப கிரகத்திற்கு முன்னே உள்ள குலசேகர பெட்டியை தாண்டதில்லையாம். ஏழுமலையான் அபிஷேகத்திற்காக ஸ்பெயினிலிருந்து குங்குமப்பூ, நேபாளத்திலிருந்து கஸ்தூரி, சீனாவிலிருந்து புனுகு, பாரிஸிலிருந்து வாசனை திரவியங்கள் வருகின்றதாம். சாத்தியிருக்கும் சாலை கிராம தங்கமாலை பன்னெண்டு கிலோ எடை கொண்டது. இதை மூன்று அர்ச்சகர்கள் சேர்ந்துதான் சாத்த முடியுமா? இந்த மாதிரி நம்ம DILIP VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. நன்றி.